என்ன நண்பா திடீர்னு ஸ்வீட்லாம் கொடுக்குற?
எடுத்துக்க நண்பா சொல்கிறேன். நவுந்து உக்காரு நண்பா.
ம்.
ஏய் அம்மா சோ அப்பா கடவுளே, நவுந்து உட்கார சொன்னா நவுந்து உட்கார முடிகிறான் பைத்தியக்காரன். வேட்டிலாம் அழுக்க வச்சு பாரு. ஹலோ, அந்த இடம் என்ன ஏலத்துக்கு விட்றாங்களா?
ஏய், நின்று உட்காரல நண்பா, வா வந்து உட்கார் வா. நண்பா பால் கோவா நல்லா இருக்கு, இன்னொன்று கொடு.
கீழே உழுகு வச்சது இல்லாமல் கேட்குறாங்க கேள்வி.
அதுக்கே ஏன் முறைக்கிற?
கொஞ்சம் விட்டுருந்தா எனக்கு பால் ஊற்றிருப்ப, பால் கோவா கேட்குது உனக்கு.
அதை விடு நண்பா, தெரியாமல் நடந்து போச்சு. சரி, என்ன விஷயமா வந்த?
எல்லாம் நம்ம சேனல் விஷயமா தான் நண்பா.
அப்படின்னா சேனல் விஷயமா? அதுவும் எனக்கு தெரியாம.
நானும் எத்தனை நாளாக தான் நடிச்சிட்டு உட்காந்துருக்கிறது. எனக்குன்னு தனியாக சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன்.
இங்கே பாரு நண்பா, இந்த சேனலை பற்றிலாம் உனக்கு தெரியாது. அதெல்லாம் நிறைய சிக்கல் இருக்குது. இருக்கிற ஒரு சேனலை நம்ம பார்த்தாலே போதும் நண்பா.
மிஸ்டர் அருண், நான் சேனல் ஓப்பன் பண்ணி 4 வீடியோ போட்டேன். உங்ககிட்ட சொல்லணுன்னு தான் நான் வந்தேன்.
என்னது? யாரை கேட்டு நீ முதல்ல சேனல் ஓப்பன் பண்ண?
யாரை நான் கேட்கணும்? நானும் எத்தனை நாள் தான் நடிச்சுக்கிட்டு உன் பின்னாடி சுற்றிட்டு இருக்கிறது. எனக்குன்னு ஒரு சேனல் வேணாமா? நான் எவ்வளோ பெரிய ஆள்?
இன்ஸ்டாகிராமில் ஒரு பிள்ளைகிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது நினச்சேன் இப்படி ஏதாவது ஒன்று நடக்கும்னு. எப்போ அந்த பிள்ளை பேச கேட்டு நீ ஆடுறியோ அப்பவே நீ உருப்பிடாம தான்டா போவ.
ஏய் அருண, என்னைய பற்றி பேச, என் ஆளை பற்றி பேசுன.
அப்படின்னா பேசுவேன், என்னடா பண்ணுவேன்? ஏய் ஏய் சந்திரு, ஏய் சந்திரு, ஏய் ஏய் விட்றா, ஏய் ஏய் எட்ரா அவனா, எட்ரா அருவாளா, ஏய் எட்ரா, எடுங்கடா கல்ல, அடிங்கடா அவனா.
என் ஆளை பற்றி பேசாதடா. ஏய் என்னை பற்றி பேசுறா. ஏய் ஆளை பற்றி பேசுறா. ஏய் என்ன ஏறா கல்லு, ஏய் ஏறா கல்லு.
சூப்பர், இது வரைக்கும் ஓகே.
கொஞ்சம் விட்டுருந்தா பால்கோவா ஊற்றிருப்பீங்க எனக்கு. கொஞ்சம்
சரி, அது தெரியாம நடந்துச்சு.
யா இல்லையா,
ஒரு சேனல் விஷயமா தான்.
உன் சேனல்ல ப்ரோ, நம்ம சேனல் எல்லாம் நம்ம சேனல்.
அது டப்பிங் கொடுத்துக்கலாம் விடு ப்ரோ. ஆ எடுறா. எல்லாம் நம்ம சேனல் விஷயமா தான்.
சேனல் விஷயம்னா புரியல.
இது முடியல.
எல்லாம் நம்ம சேனல் விஷயமா தான்.
சேனல் விஷயமா அப்படின்னா
ஓகேவா?
அப்படின்னா அதுதான் தெரியலையே.
நண்பா, அது ஏதோ தெரியாம நடந்துருச்சு.
ஸ்டார்ட் ஆயிடுச்சா நண்பா? அதான் தெரியாம நடந்து போச்சு நண்பா, அது தெரியாம.
அங்க யார் இருக்கா? யா.
இன்னொரு பால்கா சிரிக்காத நண்பா.
நண்பா, முடியல நண்பா.
போங்க நண்பா, இன்னொரு பால்கா கொடுங்க. பால்கோவா நல்லா இருக்கு, இன்னொரு பால்கோவா கொடுங்க நண்பா.
அது ஏன்டா அந்த
Mister Anu,
அண்ணன்.
Mister Arun Sharma.
ம். என்னடா வேட்டி சட்டில் வரும்போது நினைச்சேன். உனக்கு எல்லாம் பேரு. ஏய் சந்திரியா,
வாட்ச்மேன் அடிச்சு சாவடிக்கிற ரெண்டு பேர் வந்திருக்காங்க. அரசு மேல்நிலை பள்ளியோடைய watchman.
Video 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 கத்தி வச்சு மிரட்டுறாரு.
சரி சரி சரி, போலாம் வந்துடலாம்.
A few moments later.
ஏய் சந்திரா, அப்புறம் என்ன பேசுற? பாரு, மண்ணு.